அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஐயா பாடம் பண்ண பண்ண உடம்பு வெயிட்லெஸ் கம்மியாகவே தான் ஐயா. உடம்பு மெலிசா அப்படி வெயிட்லெஸ் கம்மியாக இருக்குதுங்க ஐயா. நடந்து போகல கூட நடந்து போகிறதே தெரியலங்க ஐயா.
அது காத்துனுடைய செயல்.
சரிங்க ஐயா.
அது அப்படி தான் இருக்கும். நான் பல வீடியோக்களில் சொல்கிறேன், இந்த பாடம் பண்ணிவிட்டு உடனே எழுந்துக்காதீங்க, விழுந்துடுவீங்க.
சரிங்க ஐயா.
ஒரு அஞ்சு நிமிஷம் கையை காலை நல்லா நீட்டி கீட்டி அப்புறமா எழுந்துங்க. பாடம் பண்ணிவிட்டு உடனே இந்த பொத்துன்னு கீழே வந்துடுவீங்க.
ஆமாம் ஆமாங்க ஐயா, நான் பார்த்துருக்கேன் ஐயா.
நான் அதனால் நான் பல வீடியோக்களில் சொல்றேன், யார் ஒருத்தர் இந்த பாடம் பண்ணுறீங்களோ உடனே எழுந்துக்காதீங்க, உட்கார்ந்து காலை நல்லா நீட்டி மடித்து அப்புறமா எழுந்துங்க. பாடம் பண்ணுறதுக்கு போகிறதுக்கு முன்னே ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துன்னு போய் வச்சுக்கோங்க.
சரிங்க ஐயா.
நெஞ்சு காஞ்சிடும், அப்புறம் ஏதாவது சாப்பிட்டீங்கன்னா அடைக்கும் அது.
ஆமாங்க ஐயா, காயுதுங்க ஐயா. சரிங்க
அதனால் பாடம் பண்ணி முடிஞ்ச உடனே ஒரு கிளாஸ் தண்ணியை குடிங்க அப்படின்னு பல வீடியோக்களில் சொல்கிறேன் நான்.
சரிங்க
அது செய்யறதும் செய்யாததான் அவங்கவுங்க விருப்பம்.
இல்லை ஐயா, அந்த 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 புருவ மத்தி பார்வையாகப்பட்டதுங்க ஐயா.
சொல்ல வேண்டியது என் கடமை, செய்ய வேண்டியது சீடருங்க கடமை.
பாடம் ஆழ்வு நிலையில் பண்ணக்குள்ள அந்த ப பார்வையை திசை மாறி போகுது.
ஆ ஆ
நாக்கு தானே மடித்து வச்சுக்கிற நாக்கு வீழ்ந்துடுதுங்க ஐயா. நாக்கெல்லாம் வறண்டு போகுதுங்க ஐயா.
ஆ
வறண்டு வந்த காலே மரத்துடுதுங்க ஐயா. அந்த நேரத்தில் உணர்வு இருக்க மாட்டேங்குது ஐயா.
இப்போ நான் என்ன சொல்கிறேன், கால் மரத்து போட்டோம், நாக்கு அழுவி போட்டோம், கை உழுந்து போட்டோம், ஆனால் உன் உயிர் நல்லா இருக்குதா அதை மட்டும் பார்.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா. சரிங்க ஐயா. எல்லாம் மூச்சு ஐயா.
நீ உடம்பை பார்க்காத. உடம்பை கவனிச்சீங்கன்னா உயிரை கவனிக்க மாட்டேன், உயிரை கவனிச்சீங்கன்னா உடம்பை கவனிக்க மாட்டேன்.
சரிங்க ஐயா.
அதனால் உயிரை மட்டும் கவனி, மற்றது எதுவானா எப்படியானா போட்டோம்.
சரிங்க ஐயா.
அப்படியே நடக்க முடியாதுன்னு பாரு. என்ன வயசு
எனக்கு ஐம்பத்தி மூணுங்க ஐயா.
ஏம்மா?
ஐம்பத்தி மூணுங்க ஐயா.
போதும், அது வரைக்கும் இன்னொரு ஏழு வருஷம் இருந்துக்கோ, அப்புறம் பார்த்துக்கலாம்.
சரிங்க ஐயா. சரி சரிங்க சரிங்க
அப்புறம் என்ன நடக்குதோ பார்க்கலாம்.
ஐயா. எது எது மேலே பார்த்தாலும் வெறுப்பு தாங்க ஐயா வருது.
அது வரைக்கும் தள்ளு. அது வரைக்கும் கடவுளோட உறவாட கற்றுக்கணும்.
சரிங்க ஐயா.
உலகத்தினுடைய உறவு போதும், இனிமேல் கடவுளோட உறவாடலாம்னு என்கிட்ட சொல்லுவாங்க.
சரிங்கய்யா. சரிங்கய்யா. சரிங்கய்யா.
சாமி இப்போ தான் கல்யாணம் ஆச்சு, ஒரு ஒரு வருஷம் பொறுத்து நான் வந்து உபதேசம் வாங்கிக்கிறேன். சரிம்மா. ஒரு வருஷம் பொறுத்து நான் முழுவாக இருக்கிறேன் சாமி, இப்போ வந்து உபதேசம் வாங்கலாமா? இல்லைம்மா இப்போ வாங்கக்கூடாது, குழந்தை பிறந்துடும், இந்த குழந்தைய நான் ஸ்கூலில் சேர்த்துட்டு வந்துடுறேன்னு.
சரிங்க. சரிங்கய்யா.
இந்த மாதிரி கேஸெல்லாம் எப்பவுமே வராது.
சரிங்க.
சுடுகாட்டுக்கு போனால் கூட வராது. திரும்பி
சரிங்கய்யா.
போனோன்னு முடிவு பண்ணிட்டா போயிடணும்.
சரிங்கய்யா.
போகக்கூடாதுன்னு நினச்சிட்டா போகாதங்க. உன்னை யாரும் கூப்பிடலைங்க.
சரிங்கய்யா. சரிங்கய்யா.
இது கூப்பிட்டுற ஆன்மீகமே இல்லை. இது விரும்பி வந்தால் மட்டும்தான் சொல்லணும், கூப்பிட்டு சொல்கிற விஷயம் இல்லை இது.
சரி சரிங்கய்யா. சரிய்யா.
கூப்பிட்டு சொல்கிறான்னா அவன் பொழப்புக்கு சொல்லிங்கிறான்னு அர்த்தம்.
சரி
விரும்பி வந்தால் அவன் அறிவை தெளிய வைக்க சொல்லிங்கிறோன்னு அர்த்தம்.
சரி
அதனால் விரும்பி வரவங்களுக்கு மட்டும்தான் சொல்லணுமே தவிர நம்ம தேடி ஊர் ஊராக போய் சொல்லக்கூடாது. அது ஆன்மீகம் இல்லை, அது வியாபாரம்.
சரிய்யா. சரிய்யா.
நான் அது மாதிரி சொல்கிறதில்ல.
சரி
அதனால் நீ வாழற காலம் வரைக்கும் முதல்ல உன்னை தேடு, அப்புறமா மற்றது பார்க்க.
சரிங்கய்யா. அப்புறம் அப்புறம் ஐயா, சடீர்னு மூணு மணி நேரத்துக்கு அந்த அமைதி கிடச்சுன்னா அவர்கிட்ட அதிகமாக பேச முடியலங்க ஐயா, பேச்சு வரல, அதிகமாக வர முடியல.
போட்ட போ, பேச்சு வந்து இப்போ பேசி என்ன பண்ண போகிற?
சரிங்க,
இப்போ நீ பேசி இப்போ நான் பேசி தான் ஆகணும், வேறு வழி இல்லை.
அமைதி கிடைக்குதுங்க ஐயா, அமைதி கிடைக்குதுங்க.
நான் பேசலைன்னா இவ்வளோ பேர் என்னை உதைப்பாங்க.
சரிங்க,
நீ பேசலைன்னா இப்போ உன்னை யார் கேட்க போகிறாங்க?
யாரும் கேட்க போகிறதில்ல.
பேசாத பத்துங்கடை மகான்லாம் தான் பண்ணான்.
அமைதி கிடைக்குதுங்க ஐயா, அம்மா அமைதி கிடைக்குது.
அதுதான் சொல்கிறேன், மகான்லாம் கொகை உள்ள யாரையும் பார்க்காம பேசாம பத்துந்தான் பத்துந்தான் மகான்.
சரிங்கய்யா.
நீ அது மாதிரி கம்முன்னு பேசாம படு, தொல்லை கிடையாது.
சரிங்கய்யா. சரிங்க. சரிங்கய்யா.
பேசுனீன்னா வம்பு வரும். புள்ளக்காரன் சண்டை வலிப்பான், மருமக சண்டை வலிக்கும், பேரன் சண்டை வலிப்பான். பேசாம இருந்துச்சுன்னா சண்டை சச்சரவே கிடையாது.
சரிங்க.
பேசாம இரு.
சரிங்க. அப்புறம் நார்மலாக அப்புறம் வெளியே போகிற இயல்பு நிலைக்கு வந்துடணுங்க.
நீ வெளியே போவாத. நீ ஏன் நீ தான் பேசல, என்னத்துக்கு உனக்கு வெளியே வேலை?
நான் ஒயின் ஷாப்பில் சூப்பர்வைசர் ஆகிறேங்க.
ஆ,
ஒயின் ஷாப்பில் சூப்பர்வைசர் ஆகிறேங்க ஐயா.
நீ எந்த சூப்பர் ஸ்டாரானா இரு,
சூப்பர்வைசருங்க ஐயா, ஒயின் ஷாப் சூப்பர்வைசரு.
அப்போ பேசிதான் நான் உன்னை எங்கிருந்து பேசாது இருக்கு.
அது வெளியே போகிற அப்புறம் நார்மலாக இயல்பு நிலைக்கு வந்துடுவாங்க ஐயா.
ஆ, அங்கே போ, அங்கே மட்டும் பேசிக்க, மற்ற நேரத்தில் பேசாத.
சரி.
இப்போ நீங்க சொல்றத பார்த்தா, இன்னும் இந்த ஆசிரமத்தில பார்க்கும்போது, இன்னும் ஆரம்பிக்கவே இல்லன்ற மாரி தெரியுது.
இது ஒரு தொடக்கம் சாமி.
அ அதாவது நீங்க சொல்றத வச்சு பார்க்கும்போது பதினெட்டு பாடம் வாங்கி பதினெட்டு பாடம் வாங்கி அதுக்கப்புறம் ஆயிரம் தான் இன்னல்கள தாண்டி போறது.
ஆமாம், சாதாரண நிலையிலேருந்து ஆமாம் அங்கேயே நிற்கணும் நிற்கணும்.
ஆ.
எதையுமே காலம் அசைச்சு பார்க்கும் சாமி. அதால் அசைக்க முடியாத பொருள் ஒன்றுமே கிடையாது, எல்லாத்தையும் அசைச்சு பார்க்கும்.
அதான் மாயை தான் இது. ம்.
ஆனால் இந்த பாடம் வாங்கணும் தகுதி எதுன்னா அசைச்சு பார்க்குற காலத்தையும் அசையாமல் பார்த்துக்கிறது. அந்த சக்தி இந்த பாடம் ஒன்று கொடுத்துரும். ஆனால் எங்கேயும் வளைஞ்சு கொடுக்காம சில காலகட்டங்கள் நம்ம நின்னாகணும்.
ம்.
நின்னால் மட்டும்தான் அது பூரணத்துவம் அடையும்.
இப்போ நீங்க சொல்றத பார்த்தா, அப்படியாப்பட்ட குரு வந்து நம்ம சத்குருவ தவிர வேற யாரும் இல்லன்ற மாரி தான்.
அதுதான் சாமி சொல்கிறேன். ஸ்தூல குருவெல்லாம் வெளியே இருக்கிறான் சாமி, சூட்சும குரு உள்ள இருக்கிறாரு.
ஆ.
அங்கே போய் உன்னை கை பூச்சி கூட்டு போக போகிறது அவர் தான். அங்கே யாரும் போக முடியாது, அந்த இடத்துல யாரும் இல்லை, அது ஒரு சூன்யம்.
ஆ. அதான் நம்ம சீடர் ஒருத்தர் சொல்றாரு, பாடத்துல வந்து வழிகாட்டுறாருன்னு சொல்றாரு ஒரு சீடரு.
ம்
அப்ப நீங்க சொல்றத பார்க்கும்போது, இதெல்லாம் இருக்கும்போது அவர் அந்த நிலைக்கு போகும்போது அவர் கை புடிச்சு வலிச்சுட்டு போறாரு.
ஆமாம், இல்லை அங்கே சூட்சும குரு வேணும்.
அப்படி இல்லன்னா அங்க இல்ல. பொய்யா தான் சுத்திட்டு இருக்கணும்.
அதுக்கு தான் தலைப்பாடம் அமைச்சிருக்கேன். முதல்ல குருவை பிடிங்கன்னு சொல்றதுக்கு காரணம், பாடத்தை எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு குரு முக்கியம்.
ம்.
குரு பக்தி இருந்தால் மட்டும்தான் அதெல்லாம் சாத்தியமாகும்.
ம்.
நமக்கு சக்தி இல்லாமல் இருக்கலாம் சாமி அங்கே போகிற அளவுக்கு. ஆனால் குரு பக்தி இருந்ததுன்னா அவங்க நமக்கு புஷ் பண்ணி தள்ளி விடுவாங்க. ஏன்னா நம்ம முயற்சி அவங்களுக்கு தெரியும், நம்ம உழைப்பு அவங்களுக்கு தெரியும்.
ம்.
அதுக்கான பலன் நிச்சயம். அதுக்கு தான் குரு மேலே பக்தி வைங்கன்னு தலைப்பாட வச்சுக்கிறது.
குரு பக்தினா எப்படி சாமி வைக்கிறது? முதல்ல இப்போ நம்ம ஒரு பக்தியில போறோம்னு வச்சுக்கோங்க, பால் பழம் இது பழம் பூ எல்லாம் எடுத்துன்னு போகிறோம்.
ம் ஆமாம்.
அப்புறம் அதுக்கு போய் ஒரு மந்திரம் சொல்லி அபிஷேகம் பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோம்.
ம்
ஆனால் குரு பக்தி நீங்கள் சொல்கிற போது இது கேட்க வரேன்.
ம்
அப்போ அது எப்படி நம்ம எடுத்துகிட்டு போகிறது?
ம் கோயிலுக்கு போகிறோம், பூ பழம் தேங்காய் பால் எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிட்டோம்.
ஏன்னா நீங்கள் சரி ம்
எல்லாத்தையும் ஊற்றிட்டு எல்லாத்தையும் உடச்சிட்டு என்ன பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் அதை பற்றி நினைப்போமா?
நினைக்க மாட்டோம்.
முடிஞ்சு போச்சு. அந்த மாதிரி நினைக்காம இருக்கிறது கிடையாது.
ம்
இந்த பக்தின்றது என்னன்னா சதா சர்வ நேரமும் அவரை பற்றி சிந்தனை இருக்கணும், அவர் கொடுத்த பாடத்தை பற்றி சிந்தனை இருக்கணும்.
ம்
அதுதான் பக்தி. இது போய் வர்றதுல முடிகிற விஷயம் இல்லை. இது எப்பவுமே உள்ளே இருக்கிறார் அவர், எப்பவுமே அதே சிந்தனையில் இருக்கணும். அப்போ தான் நம்ம ஊரே போக முடியும்.
ம்
அதுதான் பக்தி. அந்த பக்தியை ஏற்றி வைக்கிறதுக்கு தான் நம்ம படாத பாடு பட்டுக்கிறோம். இவ்வளோ விஷயமும் குரு பூஜையிலேருந்து ஏன் மெனக்கெட்டு பண்ணணும்? அவருக்கு அவருக்கு அது எதுவுமே தேவை கிடையாது.
ஆமாம்.
கொடி ஏற்ற வேண்டிய வேலை இல்லை, பல்லக்கு ஏற்ற வேண்டிய வேலை இல்லை, எதுவுமே அவர் கேட்கவே இல்லை.
ம்
அது செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. எதுக்காக பண்ணுறோம்னா வர்றவங்களுக்கு குரு பக்தி வேணும். இல்லைன்னா காலை மாற்றி காலை மாற்றி போய்க்கினே இருப்பாங்க. உண்மை எதுன்னு காலப்போக்கில் தெரியாத போயிடும். இன்னைக்கு நாம் சில விஷயங்களை செய்யாத போயிட்டோம்னா நாளைக்கு அடையாள பத்ததுக்கு அங்கே ஒன்றுமே அடையாளமே இருக்காது.
ம்
கோயிலில் போனோம்னா பத்து சிலை இருக்குது, பத்து சிலையில் எதனா டிஃப்ரெண்ட் இருக்குமா?
ம்
அந்த மாதிரி சுற்றி பார்த்து வர மாதிரி ஆகிடும். எல்லோரும் கணத்தில் போட்டு போகிற மாதிரி நாளைக்கு நாலு சமாதி ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், என்ன தெரியும் யார் சின்னவர், யார் பெரியவர், யார் குரு, யார் சீடன், யாருக்கும் தெரியாத போயிடும். அப்போ என்றைக்குமே காட்டுறதுக்கு அங்கே ஒருத்தர் வேணும்.
ம்
இவர் தான்ப்பா ஆணி வேறு, இந்த வேறு தான் இவ்வளோ விருட்சங்களை உருவாக்கியதுன்றது காட்டுறதுக்கு ஒருத்தர் வேணும்.
ம்
அந்த நன்றியை நம்ம மறந்துடக்கூடாது சாமி. சோறு நாய்க்கு சோறு வச்சோம்னா அதுவே வாலாட்டின்னு நன்றி காட்டு சாமி. இந்த உலக வாழ்க்கையிலும் தப்பிச்சு கரை சேர்றதுக்கு ஞானத்தை கற்றுக் கொடுத்து இறைவனை போய் சேர்றதுக்கு ஒருத்தர் தான் வாழ்க்கையில பட்ட செல்வத்தெல்லாம் அள்ளி கொடுக்குறாருன்னா அந்த தெய்வத்துக்கு நாம எவ்வளோ நன்றி கடன்பட்டுக்கணும். என்ன செஞ்சால் தகும்? நாம எது செஞ்சாலும் அவருக்கு ஏற்று போகிறதில்ல. ஆனால் செய்யணுன்ற மனம் நமக்கு வேணும். அதுதான் குரு பக்தி. என்ன செஞ்சாலும் அவருக்கு பத்தாது, இது பத்தாதுன்னு செய்யற அளவுக்கு செய்யணும் நம்ம.
ம்
அந்த பக்தி வேணும். அதுக்கு ஈடே இல்லை.
ஏன்னா மனம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு நிலை இருக்கிறதுனால ஒன்று ஒன்று ஏற்றுக்கும்.
நிலை இருக்கு, ஏற்றுக்கும். மனம்ன்றது எல்லாருக்கும் புரிஞ்ச மாதிரி போயிடா சாமி.
ம்
ஐயா சாமியே இல்லைன்னாரு, அப்புறம் எதுக்கு கோயில் கட்டினாரு?
ம்
அவருக்கு தெரியாதா? கட்டினார். ஏன்னா நம்ம என்ன சொன்னாலும் அந்த மனம் ஏதோ ஒரு அடையாளத்தில் சிக்கி நிற்குது. வெளியெல்லாம் கூட்டின்னு வந்துட முடியாது அவ்வளோ சீக்கிரம்லாம். அது சுயமாக ஞானத்தை உணர்ந்தால் மட்டும்தான் அந்த வாயிலேருந்து வார்த்தை வரும், ஆமாப்பா தெய்வம் எனக்குள்ளதான் இருக்குதுன்னு. அந்த ஞானத்தை அடைகிற வரைக்கும் அதுக்கு தெய்வம் வெளியே தான் இருக்கும். அப்போ அவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுறது? தெய்வத்தை வெளியே வச்சே படுக்க போயிட்டேன், அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தான் கோயிலை கட்டினது.
ம்
ரெண்டுமே உண்மை பொருள் தான். நீ வெளியே வச்சு பார்த்தாலும் அங்கே தெய்வம் தான் இருக்குது, உள்ளுக்குள்ளே பார்த்தாலும் தெய்வம் தான் இருக்குது.
உள்ள வச்சு
வெளியே வச்சு பார்த்தா மரணம் நிச்சயம், நீ கும்பிட்டு தான் போக முடியும்.
ம்
ஆனால் உள்ளே வச்சு பார்த்தா நீயே தெய்வமாக மாறிடுவ, கிடைக்கும்.
ஏதோ ஜென்மத்தில் கிடைக்கும், இந்த ஜென்மம்னு கிடையாது.
அதை தான் ஐயா பண்ணார். இந்த ரெண்டு விஷயமும் அங்கே பண்ணார்.
ம் இதில் இன்னொரு விஷயம் நீங்கள் சொல்ல வரும்போது, ஆ இப்ப இந்த ஆசிரமத்துக்கு வந்த உடனே, பாடம் வாங்குன உடனே, மரணம் இல்லா பெருவாழ்வு கிடைச்சிரும் அப்படின்னு நெறைய பேருக்கு உன்னோட ஒரு எண்ணம்.
ம் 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 ம்
இது சரியா? ஏன்னா நம்ம குரு சொன்னது வந்து அப்படிலாம் கிடையாது.
ம்
அ நெறைய மகான்கள் வந்து நெறைய மகான்கள முன்னிலை காப்பாற்ற சொல்லியிருக்காரு.
ஆமாம். ம்
அப்போ இது ஜென்ம ஜென்மமா வந்துட்டே இருக்கும். ஏதோ ஒரு பிறவில நீ வந்து அடைவ அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் ம் ஆமாம்.
அப்படி அவ்வளோ புரிதல் சொல்லியும் மக்கள் வந்து அந்த எண்ணத்துல அத மறந்துடுறாங்க. ஆனா இதுல வந்து ம சிக்கிக்கிறாங்க. இது எப்படி உங்கள வந்து இது பண்றது?
இதுதான் தொலைநோக்கு பார்வை.
<laughs>
முடிவை முதலே யோசனை பண்ணி உக்காந்துக்குது.
ஆ அதுதான்.
அப்படி யோசனை பண்ணோம்னா முடிவான நிலைக்கு நம்மளால் போக முடியாது.
ம்.
முதல்ல அந்த முடிவுலேருந்து நம்ம வெளியே வந்துடணும். உழைக்கிறது என் கடமை.
ம்.
உழைப்ப ஒருத்தனுக்கு தெரியும், அவனுக்கு நமக்கு என்ன கொடுக்கணுன்றது அவனுக்கு தெரியும்.
ம்.
அப்படின்ற நம்பிக்கையோடு நம்ம நடைபோடணுமே தவிர முடிவை நோக்கி போனோம்னா அந்த முடிவு கடைசி வரைக்கும் நம்ம கைக்கு எட்டாது. ஆன்மீக வாழ்க்கையில் முதல்ல உன் லட்சியத்தை முதல்ல தூக்கி கூற குப்பையில் போட்டுருந்தாரு. உன் லட்சியமே ஒரு குப்பை தான்.
ம்.
அதுவே நீ போகிற பாதையில் கல்லாவோ முள்ளாவோ நின்று உன்னை நடக்க விடாத பார்த்துக்கோ. எங்கேயோ ஒரு அடையாளத்தில் சிக்கிப்ப. அப்போ இறைவனை பார்க்கணும்னு நீ முடிவு பண்ணால் கூட அது கூட தப்பு தான்பா. அந்த நினைப்பே தப்பு. அதை கூட தூக்கி போட்டுரு. குரு காட்டிய வழி, இந்த வழி நீ போனோன்னா முடிவானதை காட்டி கொடுத்துருவோன்னு அவர் சொல்லிட்டாரு. நான் நம்புகிறேன் பரிபூர்ணமாக. நான் சில விஷயங்களை அனுபவிச்சுட்டேன், இதை வேற எங்கேயும் நான் அனுபவிக்கல. அப்போ இந்த அனுபவங்கள்லாம் உண்மைன்னா அந்த முடிவான நிலையும் உண்மை. அப்போ நான் பயணம் பண்ணுறதுக்கு போகணுமே தவிர முடிவை நோக்கி உக்காந்து கனவு காண்டு கூடாது.
ம்.
அது கனவே முடிஞ்சிடும். அப்போ நம்ம உழைப்பும் வீணாக போயிடும்.
ம்.
அப்போது முடிவை நோக்கி நாம் யாரும் சிந்திக்கவே கூடாது. அது என்ன ஒன்றும் ஆகட்டும், பிறவி கூட வரட்டுமே, ஆனால் இந்த உழைப்புக்கான பலன் நம்மளை கைவிட்டு போகவே போகாது. அது மட்டும்தான் நம்ம வேலை. ஏன்னா யாருக்கு வேணால் எப்படி வேணால் நிலை மாறும். எல்லாரும் ஒரே மாதிரி இவ்வளோ வைராகத்தோட கடைசி நொடி வரைக்கும் இருப்பாங்களான்னா கேரண்டியே கிடையாது.
ம். அதான் இது நம்ம இதுலயே பார்க்கோம் நெறையா.
எல்லாரும் புராணத்தை இதிகாசம் எல்லாம் அதான் சாமி சொல்லுது.
ம்.
விஸ்வாமித்திரர் தவம் இருக்கிறாரு.
ஆ.
தவம் இருக்கிறாருன்னா சாதாரணமாக தவம் இருந்துட முடியுமா? அதுக்கு முன்னாடி அவர் எவ்வளோ பெரிய யோகியாக இருந்திருக்கணும், எவ்வளோ பெரிய ஞானியாக இருந்திருக்கணும். கடுமையான தவம் இருக்கிறார் சாமி. ஆனால் ஒரு பொம்பளை வந்து ஆடுறா, தவத்தை கலைச்சிட்டாரு.
ம்.
அவர் சாதாரண மனுஷன் இல்லை, அவ்வளோ பெரிய ஞானி. ஒரு பொம்பளை ஆடினோன்னா டப்புன்னு போயிடுச்சு, பீஸ் போயிடுச்சா, விழுந்துட்டார்ல. அப்போ அவ்வளோ பெரிய மகான் ஞானிகளுக்கே அப்படி ஒரு நிலை வரும் அப்படின்னா நம்மெல்லாம் எந்த கால் தூசி சாமி மாயைக்கு முன்னாடி.
நம்ம நெனைக்கக் கூடாதுன்னு நெனைக்கிறேன்.
அப்போ எவ்வளோ கவனமாக இருக்கணும். அப்போது நாம் எப்படி வாழ்க்கை வாழணுன்றதை நமக்கு முன்னாடி புராணம் இதிகாசத்தில் அப்படியே பளிச்சுன்னு சொல்லிட்டாங்க சாமி.
ம்.
யாராக இருந்தாலும் முடித்தால் மட்டும்தான் கேரண்டி. முடிக்கிற அந்த நொடி வரைக்கும் நம்ம காலு மாயையோட கைத்தில் இருக்குது.
அது நம்மளை ஆட்டம் அசைச்சு பார்க்கும். நாம விட அப்படியே போய் அந்த காலை பிடிச்சிக்கிறோமா? எந்த காலை?
குருகால.
தூக்கிய பாதம் கண்டேன்.
ஆ.
புரியுதுங்களா? அதுதான் அந்த பாதம் மட்டும்தான் நம்மளை கரை சேர்க்கும். அதுதான் குஞ்சித பாதம், அதுதான் குரு பாதம், எல்லாமே அதுதான். அதை தான் படித்து படித்து சொல்லிட்டு இருக்கேன்.